ஐடி கம்மநாட்டிங்க தான்.
ஏன்டா நீ எல்லாம் ஏன்டா உயிரோட இருக்க? போ கடல்ல வந்து சாவு.
வணக்கம் அண்ணா, வணக்கம். ஓ காட். ஏன்ப்பா ஓ காட் கூப்பிடுறீங்க? 750. அதான் சரி, பொறாமை. அது பொறாமடா, பொறாம. ம். இப்படியே ஊருக்குள்ள சொல்லிக்கிட்டு போக வேண்டியதுதான். ஆமாம், 750 எஸ். ஹாய் ராம் தம்பி, சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? பிரியங்கா அஃபிஷியல் நல்லா இருக்கீங்களா சிஸ்டர்? Hi hi. பழைய சோறு நீங்கள் சொல்லும் போது நல்லா தான் இருக்கு. மனபலம் வேண்டிதான் இருக்கு, இல்லைன்னு சொல்லலை. ஒரு அளவுக்கு மேலே இல்லை பிரதர். நாங்களும் மனுஷால் தானே பிரதர், சொல்லுங்க. எவ்வளோதான் மனசு ஏற்றுக்கிட்டு அப்படியே கல் மாதிரி உட்காந்துருக்க முடியும்? ஒரு அளவுக்கு மேலே ஒருத்தன் போட்டால் பரவாயில்ல. கம்நாட்டிங்க முக்கால்வாசி நாய்ங்க அதை தான் போடுது. என்ன தான் பண்ணுறது? சொன்னாலும் உரைக்கல அதுங்களுக்கு. அது வேற department. Okay, good night Sathish, bye. Hi Gopal. மதுரையை சொல்லவே இல்லையா? ஹாய் அக்கா, வணக்கம். யார் அது? ஈஸ்வரா? என்னது இதெல்லாம்? ஓ, அதில் கேட்கலையா? இப்போ வாய்ஸு கேட்கலையா இல்லை கிளியராக கேட்கலையா? 750 சொல்லுங்க, வாய்ஸ் கேட்கலையா கிளியராக கேட்கலையா? அக்கா வணக்கம். ஏ புறம்போக்கு சுரேஷ், என்னடா பிரச்சனை உனக்கு? வேமானி போடா, உங்க அக்காவை கூப்பிடுறா போடா நாயே. ஆமாண்டா, அரகுற பேர் நாயே. உனக்கு பேர் வைக்கல, படத்தோட பேரெல்லாம் உன் பேரா வச்சுட்டு வரைய புறம்போக்கு. நீ வந்து என்ன சொல்ற நாயே? உனக்கு மட்டும் வாய் கம்மியா இருக்கா? ஃபேக் ஐடி தொடப்ப கட்ட. இங்க போட்டான் இல்லையா அந்த யாரு, அந்த தீயா வேலை செய்யணும் குமார்னு ஒரு நாய், அந்த நாய் அங்க வந்துருச்சு. ஓ, வாய்ஸ் கேக்குது, இதுல சத்தமா கேக்குது, இதுல கேட்கல. அது ஃபோன் கொஞ்சம் பழசாயிடுச்சு பார்த்தா. டேரா ஹாய்.
எத்தனை சென்னை இருக்கா? சென்னை எங்களுக்கு தெரிஞ்சு ஒண்ணுதான் இருக்குப்பா.
அதுவும் துபாய் சென்னை தான் எங்களுக்கு தெரியும்.
புவனா சொல்லுங்க, என்ன சொல்றீங்க? எங்க வந்திருக்கு? உங்களுக்கு மேல இருக்க 2 கமெண்ட் டிலேட் ஆயிருக்கு. ரெண்டுமே நல்ல கமெண்டா போட்டீங்க. காவியா வெல்கம்டா. ஹாய். தூங்க போறேன்னு குட் நைட்டை போட்டு rounds. King of love hi brother welcome. ஏய் விளங்காத கம்முனாட்டி போடாடி போடா. ஹாய்மா ஹாய்.
பஞ்ச பிரதேச நாய் பூமியை குடிக்க வழக்கிய விட.
எங்க மாமா அமிதாப் மாமாக்கு கோவம் வந்துருச்சு. அதான் மாமா கோவப்பட்டாரு. கோவப்படாதீங்க, சும்மா கோவப்படாதீங்க. நம்ம தம்பி இருக்காக, நம்ம சரண்யா சிஸ்டர் இருக்காக, நம்ம காவியா சிஸ்டர் இருக்காங்க, இருக்காங்க.
மற்றும் நம் உறவினர்கள்லாம் இருக்காங்க.
அதனால கொந்தளிக்காதீங்க. அக்கா இரவு வணக்கம். பர்வீன் வாப்பா. மதுரை அம்மா. ஆமா ஆமா பிரதர், மதுரையில பிறக்கலாம்னு நினைச்சேன், மிஸ் ஆகி சென்னையில பிறந்துட்டேன். அடுத்த ஜென்மத்துல மதுரையில பிறந்துடுறேன், நம்ம மதுரையில. என்ன சொல்றீங்க அக்கா?
உனக்கு பாடி கேட்டா நான் பிறகுறேன்.
Madhavan Saranya bro, Madhavan bro note பண்ணிக்கங்க அக்கா. ஆமா ஆமா, மாதவன் இருக்காரு இருக்காரு.
நீங்க
சதீஷ் ஹாய்.
மிஸ்டர் மிஸ்டர் மாதவன், நீங்க வெறும் மாதவனா இல்ல நடிகர் மாதவனா சொல்லுங்க.
சொல்லுங்கப்பா சொல்லுங்க.
சொல்லுங்க.
ராஜா ஹாய் அக்கா, நான் சேலம். வணக்கம் சரவணன், சேலம் பிரதர். சேலம் பிரதர் நல்லா இருக்கீங்களா?